ஸோ இன்னும் 1 ஹவரில் வந்து இதை வாஷ் பண்ணிட்டு பழைய முடி வந்துடும்.
So hi guys, welcome to our channel Jeni Viji Loves.
So இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, எப்படி நீங்கள் தமிழ் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் வந்து நீங்கள் தான் என்னை பொறுத்தவரை. ஏன்னா இவளுக்கு வந்து பிடிக்க போய் தான் அந்த ஹேர் கலரே சேஞ்ச் பண்ணா. ஆனால் வந்து இப்போ வந்து இவளுக்கு பிடிச்சது வந்து உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அதனால ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அவள் பழைய மாதிரியே அவள் மாறணும்னு நினச்சிட்டா. என்னையும் சொல்லிட்டே இருந்தா, நான் வேண்டாம்னு சொன்னேன். எதுக்குமா உனக்கு பிடிச்சாலும் தான் நீ ஹேர் கலர் பண்ணியிருக்க, அப்புறம் என்ன திருப்பி எதுக்கு மாற்றணும்னு நினைக்க அப்படின்னு. இல்லை ஜெனி, இவ்வளோ நாள் நம்மளுக்கு அவங்க தான் சப்போர்ட் கொடுத்தாங்க. அவங்க எல்லாருமே என்னை பார்க்கும்போது அப்படிதான் சொல்கிறாங்க, நீங்கள் முதல்ல மாதிரி சாரி கட்டி பண்ணுங்க, ட்ரெஸ் கோட் மாற்றாதீங்க, அப்புறம் ஹேர் ஸ்டைல் மாற்றுங்க, முதல்ல மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்புறம் வந்து உன்னோட இஷ்டம் அப்படின்னா, சரி இன்னைக்கு வந்து ஒரு முடிவெடுத்து அவளுக்கு வந்து ஹேர் கலர் வந்து சேஞ்ச் பண்ணலான்னு முடிவெடுத்துருக்கோம்.
அதே மாதிரி நீங்க சொன்னது 50% எடுத்துட்டு, ஸோ நானும் சரி சாரி கட்டினா சரி நம்ம கொஞ்சம் சேஞ்ச் ஓவர் பண்ணி பார்ப்போமே, நம்ம இஷ்டத்துக்கு மாத்திக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த போன தடவை நான் சொல்லியிருந்தேன்.
ஏன்னா முந்தையுமே நாங்கள் வீடியோ போடுறது ஃபுல்லாகவே சாரி கட்டி தான் நாங்கள் வந்து சாரி கட்டி தான் வீடியோ போட்டிருப்பா. அப்பவும் நல்லா சப்போர்ட் இருக்க தான் இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன்னா, சரி ஃபுல்லாக சாரியே இருக்கோமே, சரி கொஞ்சம் அவுட்ஃபிட் மாற்றி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணேன். ஆனால் அது வந்து உங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா உங்களுக்காண்டி தான் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் நாங்கள் வந்து நல்லா இருக்கோம். ஸோ அப்போ வந்து நீங்கள் சொல்கிற தகுந்த மாதிரி தான் நாங்கள் இருக்க முடியும். ஸோ அதனால இன்னும் ஃபுல்லாகவே நாங்கள் நீங்கள் எங்களை முந்தி எப்படி எங்களை எதிர்பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னும் வந்து ரெகுலராக வீடியோ வரும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்கள் இன்னும் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம்.
அதே மாதிரி ரீக்ரியேஷனும் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸ்டார்ட் பண்ணிக்கோ. இப்போ வந்து ரீக்ரியேஷன் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க.
நீங்க வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஸோ அதே மாதிரி தான் இன்னும் அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து பேட் கமெண்ட்ஸ் வந்து வராதுன்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். என்னை பொறுத்தவரையில் கண்டிப்பாக அது நடக்க தான் செய்யும். ஏன்னா பேட் கமெண்ட்ஸ்னு வர்றது பார்த்தா இவ ட்ரெஸ் கோடுக்கும் ஹேர் ஸ்டைலுக்கு மட்டும் தான் வந்துச்சு. ஸோ இப்போ ரெண்டுத்தையும் நாங்கள் மாற்ற போகிறோம். அப்போ வந்து கண்டிப்பாக அதுக்கப்புறம் வராதுன்னு நான் நம்புறேன். ஸோ இப்போ வந்து நாங்கள் எங்கே பண்ண போகிறோம் அப்படின்னா, தூத்துக்குடியில் வந்து ஒன்றாம் கேட்லேருந்து அந்த ரெண்டாம் கேட்டு போகிற பாதையில் வந்து அழகு பியூட்டி பார்லர்னு ஒரு பார்லர் இருக்குது. அங்கே தான் எப்போவுமே பண்ணுவேன். நானும் அடிக்கடி பண்ணுவேன். ஏன்னா எனக்கு முதல்ல ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கும். அவங்கள்ட்ட பண்ணி தான் இப்போ என் ஸ்கின்னும் நல்லா இருக்குது. ஸோ இவளுக்கும் அங்கே தான் எப்போவுமே பண்ணுவோம். இவளுக்கு ஹேர் கலர் பண்ணது வந்து அங்கே தான் பண்ணோம்.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பார்லர் போன இடமே அதுதான்.
இடமே அந்த இடம் தான். அந்த அக்காவும் நல்ல டைப் தான். ஸோ நீங்களும் தூத்துக்குடியில் இருக்கீங்க அப்படின்னா ஒன் டைம் வந்து அவங்க ஷாப்புக்கு போய் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் எப்போவுமே அங்கே தான் போவீங்க.
அவங்க ஒர்க்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப கம்ப்ளீட் அண்ட் ஃபுல்ஃபில்லா இருக்கும்.
ஸோ இது வந்து ப்ரொமோஷனு அப்படிலாம் நினைக்காதீங்க. எங்களுக்கு வந்து அவங்க ப்ரொமோஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்காங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு பிடிச்சி எங்களுக்கு வந்து நல்லா செட் ஆகிருக்கனால மட்டும்தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் தைரியமாக அந்த இடத்துக்கு போகலாம்.
நீங்க எல்லாம் ஓல்டு வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல டிஃபரன்ஸ் தெரியும்.
எப்படி இருப்போம் இப்போ எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்பவே ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். என்னோட பழைய ஃபோட்டோ வேணா உங்களுக்கு
அதுக்குன்னு ஃபுல்லா இவங்க வந்து ஃபில்டர் அப்பெல்லாம் கிடையாது. நீங்க நேர்ல பார்த்தாலே தெரியும். வீடியோல நாங்க டிஃபரெண்டா இருப்போம், நேர்ல டிஃபரெண்டா இருப்போம்.
நேரில் வந்து டிஃப்ரெண்டாக இருப்போம்.
வீடியோல வந்து எல்லாம் ரொம்ப நீங்க டல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நேர்ல பார்த்தோம்னா வந்து நல்லா கலரா இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா நான் வந்து முக்கால்வாசி நான் இப்படி மாறினது காரணமே அந்த அக்கா தான் நான் சொல்லுவேன். நான் முந்திலாம் ரொம்ப பட்டும் கேவலமாக இருப்பேன். இப்போ அவங்களால தான்
அப்படி மச்சான் என்ன மச்சான் இப்படி சொல்றீங்க? ஐயோ,
இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கேன். ஸோ சரி அந்த கதைலாம் வேண்டாம். ஸோ நீங்கள் தூத்துக்குடியில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு டைம் அந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. சரி வெளியூர்லேருந்து வந்தாலும் அவங்க கான்டாக்ட் நம்பர்லாம் நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க. ஸோ செக் பண்ணி விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து அந்த பார்லர் போயிட்டு இவளுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஜய் வந்து மாற போகிறா. தயவு செஞ்சு தயவு செஞ்சு இனி வந்து அவளுக்கு வந்து யாரும் தப்பாக வந்து கமெண்ட் பண்ணாதீங்க.
என் கெட்டப்பே சேஞ்ச்
இனி வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் இருப்போம். அதே மாதிரி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணி, முதல்ல எங்களுக்கு எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்க அதே சப்போர்ட் வந்து இப்போ கொடுத்து எங்களுக்கு கூட கொஞ்சம் வந்து என்கரேஜ் பண்ணுங்க.
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு ஹேர் கலர் பண்ணேன். பட் ஃபைனலாக வந்து கலர் சேஞ்ச் பண்ண வேண்டிய நிலமை வரும்னு நினச்சே பார்க்கல. நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து ஹேர் கலர் வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். பட் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பட் என்ன பண்ணுறது, சரி நம்ம பழைய, ஏன்னா ஃபுல்லாக சாரீ வந்து சாரீ வந்து கட்டுறதுனால சரி நம்ம வந்து ஃபுல்லாக பிளாக் கலருக்கே சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு நானும் நினச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு எனக்கும் கொஞ்சம் ஃபீல் ஆச்சு, சரி கொஞ்சம் நம்மளும் ஒரு சேஞ்ச் ஓவர் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. ஆல்ரெடி நாங்கள் வந்து போனது வந்து ரொம்ப லேட்டு. ஏன்னா நாங்கள் புக் பண்ணியிருக்கிறதுக்கு 1 hour அப்புறம் தான் நாங்கள் வந்து போனோமா. ஸோ அதனால் டைம் ஆயிட்டுன்னு 2 பேர் சேர்ந்து கடகடன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபைனல் லுக்கை வந்து பார்க்குறதுக்கு வந்து நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் கூட நினச்சேன் சரி கருப்பு கலர் தானே மாற்ற போகிறோம், சரி ஹேர் டை மாதிரி அடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் அவங்க வந்து சொல்லிட்டாங்க டை வந்து அடித்தா இந்த கலரிங் வந்து போகாதுமா, ஸோ ஹேர் கலரிங்லேயே நம்ம வந்து பிளாக் கலர் அடித்தா தான் அது வந்து இதாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதால் வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேட் கமெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் குறையும்னு வந்து ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா எப்படி சொல்கிறது, இதால் தான் எங்களுக்கு வந்து ஒரு 50%க்கு மேலே வந்து பேட் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. நீங்கள் இவங்க கூட சேர்றதுனால வந்து நீங்கள் எப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, எனக்கு பிடிச்சிச்சு அதனால நான் வந்து சேஞ்ச் பண்ணேன். பட் இப்போ வந்து உங்களுக்கு அது பிடிக்கலை, அதனால நான் வந்து சரின்னு சொல்லி நான் வந்து மாற்றிக்க போகிறேன். ஸோ நடுவில் வந்து ஜென்னிஸ் வேறு கொஞ்சம் காமெடி பண்ணிகிட்டு இருந்தான். காதில் வேறு கவர் வேறு போட்டு விட்டுட்டாங்களா. ஸோ அதை வச்சு நல்லா சிரித்து நாங்கள் வந்து டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். வேறு பார்க்குறதுக்கு பார்த்தீங்களா கொஞ்சம் செஃப் மாதிரி இருக்கேன், தலையில் அந்த கவர் எல்லாமே போட்டுட்டு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து ஹேர் வாஷ், அதாவது ஆஃப்டர் 1 hour வந்து ஹேர் வாஷ் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அந்த 1 ஹவரில் நெக்ஸ்ட்டு ஹேர் கலரிங் வந்து பண்ணி ஒரு ஹேர் மாஸ்க் மாதிரி போட்டு விட்டாங்க. 1 hour கழித்து தான் வந்து நீங்கள் வாஷ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஹேர் மாஸ்க்கை ரிமூவ் பண்ணலான்னு சொல்லி ஹேரை வந்து நல்லா இது பண்ணாங்க. ஸோ நல்ல நான் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து நம்ம ஹேரை வந்து பிளாக் கலரில் பார்க்க போகிறோமா, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து இந்த ட்ரையர் யூஸ் பண்ணும்போது வந்து ரொம்ப தலை வலிக்கும்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர்த்துக்கு வந்து அது ஒத்துக்கும். அதே மாதிரி எனக்கு அதில் வர ஸ்மெல்லு, அதில் வர அந்த இதில் ரொம்ப ஒரு மாதிரி தலை ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ யாருக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபைனல் லுக்கை பார்க்க நானும் ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருந்தேன். என் ஃபேஸ் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா பிரைட்டாக இருக்குன்னு. ஸோ ஃபைனலாக என் ஹேரை பார்த்தோன்னே எனக்கே கொஞ்சம் சிரிப்பாக வந்துட்டு, நம்மளா இது அப்படின்ட்டு.
எஸ், கடைசியாக வந்து உங்களுக்கு பிடிச்ச பழைய விஜய் மாதிரி வந்து நான் மாறிட்டேன். ஸோ இதுக்கப்புறமும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருப்பேன். அண்டு ட்ரெஸ் சேஞ்சும் வந்து நான் கொஞ்சம் எப்போவுமே மாடர்னாக போடணும்னு கொஞ்சம் ஆசைப்பட்டேன். ஸோ உங்களுக்காக அதையும் நான் மாற்றி நீ எப்பவும் போல் சாரீ அந்த மாதிரி இது நீ நான் வந்து கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் போன டைமே வந்து நான் த்ரெட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க ஜெனிஸ் வந்து கம்பல் பண்ணுறதுனால போன டைம் வந்து பண்ணேன். பட் இந்த டைமும் சரி பண்ணிருங்க அப்படின்னு நான் வந்து வாண்டடாக வாலண்டியராக நான் வந்து சொல்லிட்டேன். பட் போன டைமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். கண்ணிலேருந்து அவ்வளோ கண்ணீர் வந்துட்டு, ஏன்னா எப்படி சொல்கிறது, அந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப வந்து சென்சிட்டிவாக, ஸோ அதனால் ரொம்ப வலிச்சிட்டே இருந்துச்சு. பட் ஃபைனலாக எல்லாரும் ஜோக் பண்ணி கிண்டல் பண்ணி என்னை வச்சு நல்லா காமெடி பண்ணி ஃபன் பண்ணி முடிச்சிட்டாங்க.